ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பாடிஃபை நான் ஒரு நாள் ஃபுல்லாக கேட்பேன், ஆனால் எனக்கு எம்பி சீக்கிரமாக காலி ஆகிடுது அப்படின்ட்டு ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. என்ன மாதிரி எல்லாரும் எனி டைம் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து நம்ம ஐக்கான் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நம்மளுடைய பேர் காமிக்கும், கீழே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்கும். லாஸ்ட்டாக இருக்க setting and privacy வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேட்ருக்குள்ளே போகலாம். மீடியா குவாலிட்டின்னு இருக்கும், இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை தான் இருக்கும். வேணும் அப்படின்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஒய்ஃபைல தாங்க கனெக்ட் பண்ணி கேட்குறேன் அப்படின்னா நீங்கள் லோ கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். நார்மல் கொடுத்தீங்கன்னா மீடியமாக குவாலிட்டி இருக்கும், எம்பியும் வந்து ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா போகும். ஹை கொடுத்தீங்கன்னா அதிக டேட்டாவை கன்சியூம் பண்ணும், குவாலிட்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். ப்ரீமியம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா வெரி ஹை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். So most of the user வந்து பார்த்தீங்கன்னா செல்லுலார் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவீங்க மொபைல் டேட்டாவில். இதில் ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் ஆகி உங்களுக்கு டேட்டா வந்து கன்சியூம் பண்ணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு யூஸ் பண்ணுவேன். இல்லை எனக்கு ரொம்ப வந்து எம்பி அதிகமாக எப்படி சொல்கிறது, நான் டேக்கே வந்து ஒரு ஒன் ஜிபி தாங்க ரீசார்ஜ் பண்ணுறேன், ஆனால் பாட்டும் நான் கேட்கணும் எம்பியும் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் லோவை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். குவாலிட்டி கொஞ்சம் மொக்கையாக இருக்க மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் ஆனால் கேட்குறதுக்கு நாள் பூரா வந்து கேட்டுகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். இல்லை எனக்கு ரெண்டுமே வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நார்மலாக கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் லோவை கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு லோ வந்து செட் ஆச்சு அப்படின்னா கவலைப்படாமல் அதையே வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. இல்லை எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா நார்மலாக மாற்றி ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. மோஸ்ட்லி அது ஹை கொடுத்தீங்க அப்படின்னா அதிகமான டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூம் பண்ணும். ஸோ நார்மல் வைக்கிறது பெஸ்ட்டு. எனக்கு நாள் ஃபுல்லாக கேட்கணும் அப்படின்னா லோ வைக்கிறது தான் பெஸ்ட்டு. ப்ரீமியம் போட்டிங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணும். இதில் ஆட்டோ அட்ஜஸ்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. Your WiFi and cellular streaming quality adjust based on இந்த ஆனில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஸோ அந்த பேண்ட் வித் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் ஆகும். அது வந்து ஆனில் வச்சுக்கோங்க, இல்லை ஆஃப் பண்ணிக்கோ, அது உங்களுடைய வந்து விருப்பம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ, அதாவது நம்ம மியூசிக் வந்து கேட்கும்போது நமக்கு வீடியோ வந்து பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகும். ஸோ அதுக்கும் இதே சேம் கான்செப்ட் தான். லோ கொடுத்தா லோ எம்பி போகும், ஹை கொடுத்தா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா எம்பி வந்து பார்த்தீங்கன்னா போகும். ஃபர்ஸ்ட் இருக்க ஆப்ஷன் வந்து ஒய்ஃபை, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுலார் மொபைல் டேட்டா. நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் மோஸ்ட்லி பார்க்கறது கிடையாது, எல்லாமே லோவில் தான். நம்ம வந்து மொபைலை ஆன் பண்ணி வச்சுட்டு பாட்டு வந்து ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணி வச்சிருவோம், அதனால் நமக்கு தேவைப்படாது. இல்லை நான் பேக்கில் வீடியோவை பார்ப்பேன்னு நினச்சிங்க அப்படின்னா அதனுடைய குவாலிட்டி வந்து நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து டவுன்லோட் குவாலிட்டின்னு இருக்கும். இது வந்து ஆடியோவோட குவாலிட்டி. நீங்கள் வந்து இதில் வந்து லோ கொடுத்தீங்க அப்படின்னா ஆடியோ நீங்கள் டவுன்லோட் பண்ணுற குவாலிட்டி ரொம்ப லோவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதே ஒரு டைம் தான், டெய்லியுமா டவுன்லோட் பண்ண போகிறீங்க. அதுக்காக நீங்கள் ஹையில் கொடுத்து ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எம்பி வந்து நமக்கு அதிகமாக போச்சு அப்படின்னாலும் நல்ல ஒரு குவாலிட்டியான சாங்ஸை நம்ம தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கலாம். ஸோ நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது SpeedCreate Tamil channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.